நம்மள்கிட்ட பெரிய புராணம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்குது. அது எப்படி பிறந்தது அப்படிங்கிற கதையை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தொண்டை மண்டலத்தில் புகழ்பட விளங்கியது குன்றத்தூர் காஞ்சிபுரம். இந்த ஊரில் வேளாண்குடியில் சேக்கிழார் மரபில் பிறந்தவர் தான் அருண்மொழி ராமதேவர். இவர்தான் பெரிய புராணம் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷத்தை நமக்கு அருளிய சேக்கிழார். ஒழுக்கம், அரசியல் ஆற்றல், நாவன்மை, புத்தி கூர்மை இதெல்லாம் இவர்கிட்ட நிறைய இருந்தது. இவருடைய தந்தை சோழ அரசன் அனபாயனிடம் அமைச்சராக இருந்தார். அறிவுடை ஒருவனை அரசனும் ரொம்ப விரும்புவான் இல்லையா அப்படிங்கிற மூதுரைக்கு ஏற்ப சேக்கிழாரை தலைமை அமைச்சராக்கினார் அரசர். பின் அவர் திறமையாக செயல்பட்டு உத்தம சோழ பல்லவர் அப்படிங்கிற பட்டத்தையும் பெற்றார். ஒரு நாள் என்னாச்சு, திருநாகேஸ்வரத்திற்கு தஞ்சாவூர் சென்று சிவபெருமானை தரிசித்ததால் அவர் மீது ரொம்ப காதல் வந்துருச்சு சேக்கிழாருக்கு. இதனால் தன் ஊரான குன்றத்தூரில் கோயில் கட்டி சுவாமிக்கு திருநாகேஸ்வரர் அப்படின்னு ஒரு பெயர் வச்சு சாமி கும்பிட்டார். இப்படி இவர் திருப்பணிகளை செஞ்சிட்டு இருந்த போது அரசர் சிற்றின்பத்தில் காலத்தை கழிக்க ஆரம்பித்தார். திருத்தக்க தேவர் எழுதிய சீவக சிந்தாமணியை ஒரு சமண நூல், அதை வந்து படிச்சுக்கிட்டு வந்தார் அரசர். தமிழகத்தில் சமண கொள்கை வேரூன்றி விடுமோ அப்படின்னு பயந்தார் சேக்கிழார். ஒரு நாள் அரசன்ட்ட போனார். சமண நூலை படிப்பது தவறல்ல, ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்ல கறவை பசி இருக்க மலட்டுப்பாலிடம் பாலை எதிர்பார்ப்பது போலல்லவா இருக்கிறது உங்களது செயல். சிவபெருமானின் கதைகளை படியுங்கள். இம்மை மறுமை வீடு ஆகிய மும்மைக்கும் அவை நன்மை பயக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படியே அமைச்சரே, அப்போ எனக்கு சிவகதைகளை நீங்கள் சொல்லுங்க, அதுக்கு ஏதாவது முதல் நூல் உண்டா, நீங்கள் ஏதாவது நூல் இருந்தால் எழுதுங்க அப்படின்னு சொன்னார். சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகையை ஆதாரமாக கொண்டு நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படிங்கிற நூலை பாடியுள்ளார். அதை செப்பேடு செய்து பத்திரப்படுத்தியுள்ளார் மன்னர் ராஜராஜ சோழன். அந்த வழியில் வந்த நாங்களும் சைவ சமயத்தை நிலைபெறச் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினார். இதற்கு அனபாய சோழனும் சரி அப்படின்னு சொல்லிற சேக்கிழார் சிவனடியார்களின் வரலாற்றை விவரிக்க ஆனந்த கண்ணீர் வடித்தார் மன்னர். அமைச்சரே, இவர்களது வரலாற்றை காவியமாக்கி தந்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டினார் அரசர். அதே மாதிரி அவரும் இம்மையில் தான் பெற்ற வரத்தை எண்ணி வியந்தார். பிறகு அதற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் பெற்று சிதம்பரத்திற்கு போனார். அங்கே போய் நடராஜரை வணங்கினார். காவியம் பாடும் திறத்தை வேண்டினார். அப்போது விண்வெளியே உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் அப்படிங்கிற அடியை எடுத்து கொடுத்தார் நடராஜர். தித்திக்கும் தேனமுதம் போல பக்தி சுவை பெருக்கோது தேன் சிந்தும் தமிழில் பாடி முடித்தார் சேக்கிழார். இதுதான் பெரிய புராணம். சித்திரை மாதம் திருவாதிரை என்று அரங்கேற்றம் ஆனது இந்த பெரிய புராணம். பதினோரு திருமுறைகளுடன் சேர்த்து பன்னிரெண்டாவது திருமுறையானது.
உங்களுக்காக அந்த பாடல். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் அப்படின்னு ஆரம்பித்து பெரிய புராணம் பூரா பாடி முடித்தார். நீங்களும் பெரிய புராணத்தை படித்து சிவன் அருள் பெறுக. அடுத்த சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.